குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக துளாராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான சனி பெயர்ச்சிக்கு முந்தைய நூறு நாட்களுக்கான பலன்களை நாம இன்னைக்கு பதிவுல பார்க்கலாம். துளாராசி லக்ன நேயர்களுக்கு இன்றைய பதிவு பொருந்தும். இந்த நூறு நாளுக்கு ஏன் வந்துட்டு ஒரு தனியாக ஒரு வீடியோலாம் போடுறோம் அப்படின்னா, ஏன்னா சனி பெயர்ச்சிக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு. ஆனால் அந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி இருக்க நூறு நாளுக்கு என்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சின்றது சனி மட்டும் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி போக ரொம்ப டைம் எடுத்துக்கக்கூடிய ஒரு கிரகம், ரெண்டரை வருஷம் எடுத்துக்கும். அப்போ அந்த சனியினுடைய அந்த ரெண்டரை வருஷ காலம்ன்றது வந்துட்டு ஆஹ் அந்த ராசியினுடைய இறுதி கட்டத்துல போகும்போது பார்த்தீங்கன்னாக்க, ஒரு பெயர்ச்சிக்கு முன்னாடியும் பெயர்ச்சிக்கு அப்புறமும் ஒரு நூறு நாள் வித்தியாசமான சில பலன்களை கொடுக்கும். ஏன்னா அந்த டைம்ல ரெண்டு ராசிக்கும் நடுவில் இருக்கும், அது இதுலயும் இல்லாம அதுலயும் இல்லாம ரெண்டுக்கும் நடுவில். அப்ப ரெண்டு ராசிகளும் ஆக்டிவேட் ஆகும் சனியினுடைய தன்மை. அதை தான் அந்த நூறு நாட்கள்ன்ற அந்த பதிவின் மூலமா நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது. அப்படி துளாராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த நூறு நாள் சனி பெயர்ச்சிக்கு முந்தைய நூறு நாள் மார்ச் மாசம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சனி பெயர்ச்சி, கரெக்டுங்களா? ஸோ உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசம்பர் லாஸ்ட் வீக்கு ஜனவரி ஃபர்ஸ்ட் அதுலேயே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாற்றங்கள் என்னென்னன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் விஷயம், துளாராசி லக்னக்காரங்களுக்கு அஞ்சாம் வீட்டுல சனி கடந்த ரெண்டே கால் வருஷமா இருந்தார். இப்போ அந்த அஞ்சாம் வீட்டு சனின்றவர் ஆறாம் இடமான மீன ராசிக்கு போறாருங்க. இந்த வரக்கூடிய பயிற்சியானது ரொம்ப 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 நல்ல பயிற்சி துளாராசி லக்னக்காரங்களுக்கு. அதாவது லைஃப்ல எப்பயாவது ஒரு தடவை தான் நல்ல காலம் அப்படின்றது வரும் இல்லையா, வாய்ப்புகள் தேடி வரும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் சனி ஆறாம் இடத்துக்கு போகும்போது. அப்ப அந்த ஆறாம் வீட்டு சனி என்னென்ன நற்பலன்களை கொடுப்பாரு அப்படின்றத நம்ம தனியா விரிவான பலன்களை போட்டிருக்கோம் சனி பெயர்ச்சி பலன்களையே. இப்போ அஞ்சாம் வீடும் இல்லை, அடுத்து போகக்கூடிய ஆறாம் வீடும் இல்லை, ரெண்டுக்கும் நடுவுல இருக்காரு, அஞ்சுக்கும் ஆறுக்கும் நடுவுல இருக்காரு. அப்ப என்ன ஆகும், அஞ்சு அஞ்சாம் வீட்டினுடைய சில பலன்களும் ஆறாம் வீட்டினுடைய சில பலன்களும் ரெண்டும் சேர்ந்து நடக்கும். அப்போ கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், என்னடா அது அப்படின்ற மாதிரி. அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். முதல்ல அஞ்சாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானம். அஞ்சாம் வீட்டுக்கு சனி வரும்போது வாழ்க்கையில மிக முக்கியமான இடமாற்றங்களை ஏற்படுத்துவார். துளாராசி லக்னக்காரங்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் கடந்த இந்த சனி பெயர்ச்சி காலங்கள்ல, கரெக்டா? அதே மாதிரி கடந்த காலங்கள்ல பிள்ளைகளை விட்டு பிரியறது, குழந்தைங்க அல்லது புதுசா கல்யாணம் ஆன தம்பதினா குழந்தைங்க கொஞ்சம் லேட்டா இதாகிறது, சம்டைம்ஸ் மிஸ்கேரேஜ் மாதிரி, இதெல்லாம் இந்த கடந்த ரெண்டு வருஷத்துல துளாராசி லக்னக்காரங்களுக்கு நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய சில விஷயங்கள். இந்த துளாராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு ரொம்ப முக்கியமா நீங்க கவனிச்சீங்கன்னா, சொத்து, பூர்வீக சொத்து சம்பந்தமான மிக முக்கியமான நிகழ்வுகள். ஒன்று, சொத்துவோட அந்த பார்ட் உங்களுக்கான பகுதி உங்கள் உங்களுக்கு எழுதி வைக்கிறது, அல்லது உங்களுக்கு சொல்றது, அல்லது இது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி வாய் வார்த்தையை வந்து இது வரைக்கும் அதை பற்றி பேசாதவங்க இது உங்களுக்கு தான், இது உங்களுக்கு தான் சொல்லிட்டு ஒரு அட்லீஸ்ட் அந்த கன்ஃபர்மேஷன் கொடுக்கறது சொந்தங்களுக்கு நடுவில். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். பூர்வீக சொத்தை விற்க முடியாமல் அந்த பணத்தின் மூலமாக செய்ய வேண்டிய காரியங்கள் நடக்காம இருந்துச்சு இல்லையா, அதுவும் கடந்த காலங்கள் இந்த ரெண்டு வருட சனியினுடைய பெயர்ச்சி காலங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஆனா என்ன தெரியுங்களா, அஞ்சாம் வீட்டுல கடந்த ரெண்டே கால் வருஷம் இந்த சனி அவ்வளோ ஒன்றும் மோசம் கிடையாது. ஏன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, சனி அஞ்சாம் இடம் அப்படின்றது கும்பராசி துலாத்துக்கு. அப்போ துலாம் ராசிக்கு சனி யோக அதிபதி, கும்பம் யோக வீடு, பூர்வ புண்ணிய வீடு. ஸோ யோக அதிபதி யோக வீட்டுல பலமா இருக்கும்போது நற்பலன்களைத்தான் எதிர்பார்க்கலாம். என்ன, சனி இயற்கையிலே பாவகிரகம்ன்றதுனால நல்ல பலன்கள் சில இழுக்கடிப்புக்கு பிறகு, சில கஷ்டங்களுக்கு பிறகு நடந்திருக்கும், அவ்வளவுதான். வெளிநாடு பயணமோ, இடமாற்றமோ, வேலை மாற்றமோ, சொத்து கைக்கு வர்றதோ, ஒரு உறவு குழந்தை பிறக்கிறது, பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம், இது எல்லாமே ஒரு ஒரு சங்கடத்துக்கு பின்னாடி நல்ல சந்தோஷமான ஒரு முடிவா இருக்கும். புரியுதுங்களா? அவ்வளவுதான். இது கடந்த காலம். இப்ப இந்த நூறு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஆறாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்துக்கும் நடுவில் இருக்கார் இல்லையா, கடன் வாங்கி ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கோ, ஒரு நிலம், வீடு, இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் நல்ல பெரிய லெவல்ல கடன் போட்டு லோன் போட்டு இஎம்ஐ அடிப்படையில வாங்குறதுக்கான வாய்ப்புகளை சனி இப்ப ஏற்படுத்துவார். சில நேயர்களுக்கு தானாவே அமையும். நீங்களே போய் தேடி வீடு வாங்குற ஐடியாலே இருந்திருக்க மாட்டீங்க, அதுவாகவே வந்து டக்கு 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 டக்குன்னு எல்லாமே அமைஞ்சிரும். எதிர் எதிர்த்த வீட்டுல அந்த வீடு விற்க போறோம்னு வாங்க, நல்ல வீடு, ரொம்ப நாளா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடா இருக்கும். திடீர்னு அவங்களே உங்க வீட்டுல பெரியவங்க கிட்ட ஏதாவது கேட்பாங்க, உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கா வாங்குறீங்களான்ட்டு. அப்போ உங்க வீட்டுல இருக்கவங்களாம் கொஞ்சம் சொல்லுவாங்க, கொஞ்சம் அங்க இருக்கு இங்க இருக்கு ஃபண்டு இதெல்லாம் எடுத்து போட்டு டவுன் பேமெண்ட் பண்ணிடலாம், பாக்கிக்கு லோன் போட்டுக்கலான்னு. சரி, யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு லோன்காரன் வந்து ஆஹ் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு, பக்காவா பண்ணித்தரலாம், இன்ட்ரெஸ்ட்டும் பரவாயில்ல அப்படின்லாம். ஸோ இப்படி எல்லாமே டக்கு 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 டக்குன்னு ஒத்து வரும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டம் இது. புரியுதுங்களா? அதனால கவலைப்படாதீங்க, நற்பலன்கள் தான் நடக்க போகுது. அதுவும் ஃபாஸ்டா நடக்க போகுது இந்த நூறு நாட்கள்ல. கடன் வாங்கி வீடு வாங்குறது, கடன் வாங்கி தொழில் ஸ்டார்ட் பண்றது, நல்ல விஷயங்களுக்காக கடன் வாங்குறது, ஆல்ரெடி ரொம்ப காலமா இருக்கிற கடனை முடிச்சு வெளியில வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் கடன் சார்ந்த நற்பலன்கள் ஏற்படும்.
உடல் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தவங்க அந்த உடல் ஆரோக்கியம் அப்படின்றது திரும்ப கிடைக்கும். நல்ல ஆரோக்கியம் அப்படின்றது கிடைக்கும். நல்ல ஆரோக்கியம் கிடைக்கலனா கூட, ஏன்னா அது தசபுக்தியும் கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ தசை நல்லா இல்லைன்னா கூட ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். ஸோ நல்ல ஆரோக்கியன்றது இல்லைன்னா கூட, சிலருக்கு தசைகள் சரியில்லைன்னா கூட ஓரளவுக்காவது சரி ஓகே, அப்பப்போ பிரச்சனையா இருக்கு, பட் பரவாயில்ல, அன்றாட வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியாவது ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். இது ரெண்டாவது ரொம்ப முக்கியமா இந்த நூறு நாள்ல நீங்க கவனிக்க வேண்டிய பலன். மூணாவது, எதிரிகள். அது கோர்ட்ல உங்க மேல கேஸ் போட்டிருக்கவங்களா இருக்கலாம், பக்கத்து வீட்டுல நீங்க வளர்ற வளர்ச்சி பிடிக்காம வெளியில சொல்ல முடியாம வயிற்றுக்குள்ள வைத்து வயிறவங்களா இருக்கலாம், கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், மேலதிகாரிகளா இருக்கலாம், கீழதிகாரிகளாக இருக்கலாம், சக ஊழியர்களா யாரா வேணா இருக்கலாம். உங்க வளர்ச்சியை கண்டு சற்று மனசு சங்கடப்படுறாங்கன்னா அவங்க உங்க எதிரி தான். சரி, சொந்தக்காரங்களே நிறைய எதிரிகள் இருப்பாங்க. அப்படி யாரெல்லாம் உங்களுக்கு எதிரிகள்னு நீங்க உங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருந்தாங்களோ அவர்களிடமிருந்து நீங்க அனுபவித்த தொல்லை, மன கஷ்டம், பண கஷ்டம் இதெல்லாம் குறைஞ்சிரும். வாங்கிய பணம் திரும்ப வந்து சேரும். கடன், அதாவது யாராவது உங்ககிட்ட வாங்கியிருக்காங்க, நீண்ட காலமா வெளியில நிற்கு, அது திரும்பி வரும், கவலைப்பட வேண்டாம். ஆக மொத்தம் நல்ல ஒரு ஒரு கவலைப்படக்கூடிய ஒரு காலகட்டமே இல்லை. அடுத்த கட்டத்துக்கு அசுர வேகத்துல நீங்க முன்னேறதுக்கான டைமுங்க. வேலை, ஆஹ் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆறாம் இடத்துக்கு வரும்போது வேலை கண்டிப்பா கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த சம்பளத்துல கிடைக்கும், அல்லது அதுக்கு ஒரு ஒரு ரூபாயாவது மேல கிடைக்கும். வேலை கிடைக்கும். வேலை இல்லாமல் துளாராசி லக்னக்காரங்க இருக்கீங்கன்னா ரெடி ஆகிக்கிங்க, நிற்க நேரம் இல்லைன்ற லெவலுக்கு வேலைக்கு ஓட போறீங்க. இந்த நூறு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ஐந்தாம் இடத்தினுடைய பிரச்சனைகள்னு எதெல்லாம் இருந்ததோ அது இப்ப தீர்ந்துடும். ரெண்டு வருஷமா இழுத்துக்கிட்டு இருந்து இப்ப டக்குன்னு தீர்ந்துருது நூறு நாள்ல. அதுவும் சனி ஏற்படுத்துறேன், வெளில போறாரு இல்லையா அஞ்சாம் வீட்டை விட்டு. நான் தான் சொன்னேன்ல, அஞ்சு ஆறு ரெண்டுமே கலவையா இருக்கும்னு. அஞ்சாம் வீட்டுல என்ன பிரச்சனை? பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகாம இருந்தது, பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்காம இருந்தது, ஃபாரின் போற விஷயம் தடை ஆயிட்டே இருந்து குழந்தைங்க வீட்டுல கஷ்டப்பட்டுட்டு சும்மா இருக்காங்க. அதை பார்த்து பெரியவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கும் மனசு கஷ்டமா இருக்கு. அந்த விஷயங்கள் முடிவுக்கு வரும். பிள்ளைகள் வாழ்க்கையில் இருந்த நெகட்டிவ் முடிவுக்கு வந்து பாசிட்டிவ் ஸ்டார்ட் ஆகும். இது ஒண்ணு. ரெண்டாவது, நான் ஆல்ரெடி சொன்னேன், பூர்வீக சொத்துல வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல மதிப்புகள் வந்திருக்கும், கண்டிப்பா வந்திருக்கும் அந்த ரெண்டு வருஷத்துல. அந்த ரெண்டு வருஷத்துல ஒரு வேளை இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்து இருந்தா கூட இந்த நூறு நாள்ல அது கண்டிப்பா நடந்துடும். புரியுதா? ஸோ இப்படி பலவிதமான நற்பலன்களை தான் நம்ம பார்க்குறோம். போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிற மாணவர்கள், காம்படிஷன் இது பண்றவங்க, விளையாட்டுத்துறையில இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி இந்த நூறு நாள் புது வாய்ப்புகளையும் புதிய முன்னேற்றங்களையும் புதிய பாதைகளையும் போட்டு தருவார். நல்ல அனுகூலமான பல செயல்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். அருமையா இருக்கு இந்த நூறு நாள். ரெடியா இருங்க. முக்கியமான மாற்றங்களை நீங்க நிறைய எதிர்பார்க்கலாம். நல்லா இருக்கு. அதே மாதிரி இது வந்து ஒரு பிரீஃபான ஒரு ஒரு பதிவு தான், சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன்.
உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் துலா ராசி லக்னமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க நம்பருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து கமெண்ட்ஸில் எழுதாதீங்க, எனக்கு எப்படி இருக்கும் இந்த பயிற்சி எப்படி இருக்கும் அந்த மாதிரி எழுத. ஏன்னா ஜாதகம் மொத்தம் அனலைஸ் பண்ணாதான் சொல்ல முடியும், அது கமெண்ட்ஸில் எழுத முடியாது. ஏன்னா அங்கே என்ன ரெண்டு லைன் தான் எழுத முடியாதுல்ல. இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நாள் நடந்திருந்ததுன்னு வச்சு, அல்லது நடக்க போகிற மாதிரி இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது, ப்ராசஸில் இருக்குது அப்படின்னா அதை கமெண்ட்ல எழுதுங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம்னா அது அது வந்து கிளிக் ஆகுது மக்களுக்கு அப்படின்னா அது மக்களுக்கு தெரியறது நீங்கள் எழுதுனா தான் தெரியும். ஸோ கமெண்ட்ல எழுதுங்க. ஏதாவது விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா கூட நீங்கள் அதையும் எழுதலாம். இல்லை சார் நீங்கள் இது சொன்னீங்க அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடந்திருக்கு அப்படி கூட எழுதலாம். அப்படி இருந்தால் அப்போ நாங்கள் யோசிப்போம், கொஞ்சம் அதை வந்து ஆய்வு செய்து பார்ப்போம் ஏன் அப்படி நடந்துச்சு அப்படின்னு. உங்களுக்கு ஜாதகம் இல்லைன்னா, ஏன்னா இந்த பதிவு நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஜாதகத்தை கையில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். ஒருவேளை ஜாதகம் இல்லைன்னா தயவு செய்து ஜாதகத்தை நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ஜாதகம் இல்லைன்னா இப்போ நம்ம இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல நம்ம sakthi peedam dot com வெப்சைட்டோட லிங்க் அது. அதில் கிளிக் பண்ணி போனீங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்தா உங்களுக்கு பிடிஎஃப் வடிவத்தில் ஜாதகம் கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி நேயர்களே, இந்த பதிவத்தோட முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ராயஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.